NCS Tamil BGM.
Hi friends, இன்றைக்கி வந்து ஒரு சூப்பரான ஒரு வீடியோ தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி வந்து சண்டே, வீட்டில் போர் அடிக்குது, சரி எங்கேயாச்சும் வெளியே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து கிளம்பிட்டோம். எங்கே கிளம்பிட்டோன்னு பார்த்தீங்கன்னா நம்ம Happy Street தான் கிளம்பிட்டோம். அது எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா ஆர்எஸ்புரம் கோயம்புத்தூரில் தான் இருக்குது. அங்கே எப்படி இருக்குது, அங்கே என்ன நல்லா இருக்குது அப்படிங்கிறத நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம் வாங்க.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நாங்கள் எங்கே வந்திருக்கோம்னா Happy Street தான் வந்திருக்கோம். ஜாலியாக இருக்கு. உள்ள போய் நிறைய கேம்ஸ் ப்ளே பண்ண போகிறோம். இல்லை அதுக்கு இல்லைக்காவும் நானும் தான் 4 o'clock எந்திரிச்சோம்.
இந்த ரோடு வந்து பார்த்திங்கன்னா நார்மல் டைமில் ரொம்ப ரஷ்ஷான ஒரு ஏரியா. இது வந்து சண்டே மார்னிங் 6 to 9 வரைக்கும் ரோடெல்லாம் பிளாக் பண்ணி வச்சுருப்பாங்க. Happy Streetல என்னதான் இருக்குன்னு வந்து பார்த்தா ஊர் மக்களே இங்கே தாங்க இருக்காங்க. பார்த்தா ஒரு திருவிழா மாதிரி இருக்குது.
ஃப்ரெண்ட்ஸ், அப்புறம் அங்கே வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக என்னென்ன கேம்ஸ் இருக்குன்னு பார்த்தா ஃபுல்லாகவே 90 கிட்ஸ் கேம்ஸ் தாங்க. எங்கள் அம்மாவுக்கு எல்லாம் ரொம்ப பிடிக்கும். எங்கள் அம்மாவுக்கு அப்பாவுக்கெல்லாம் உங்களுக்கு உங்கள் பேரண்ட்ஸ்க்கெல்லாம் கண்டிப்பாக ரொம்ப பிடிச்சிருக்கும் 90 கிட்ஸ் கேம்ஸு. அதை தான் வச்சுருந்தாங்க. ஃப்ரெண்ட்ஸ், இல்லவைக்காவே இது இந்த கேமில் போய் விளையாடுன்னு சொன்னால் போக மாட்டேங்கிறாங்க, ஏன்னு பாருங்க.
ஆமாம், வீட்ல எல்லாம் அங்கங்கே தொங்கிட்டு இருப்பா. ஆனால் அங்கே போய் தொங்க சொல்ல தொங்கவே மாட்டேங்கிட்டா. ஏன் இல்லை விக்கா?
பயம், ஏன்னா ரொம்ப டைட்டாக இருந்த, ரொம்ப ஹைட்டாக இருந்தனால அவ வந்துட்டு ரொம்பவே பயந்தா. அங்கே போய் நான் ஜாலியாகவே சென்ற நான் கெட்டியாக பிடிக்கலான்னு. அப்புறம் வந்து ஜம்ப்லாம் போனேன். அப்புறம் நான் போனேன்.
அப்புறம் நான் ஜம்பே குதிக்கவே முடியல. அப்புறம் ஜம்ப் பண்ணிட்டே இருந்தேன்.
இளவிக்கா வரு ஜம்ப் பண்ணிகிட்டே இருக்கிறா, ஆனால் இடத்த விட்டு இறங்கவே மாட்டேங்கிறா. நான் சரி இறங்குவான்னு பார்த்தா விளையாண்டுட்டே இருக்கிறா. ஒரு 50 மினிட்ஸ் பக்கம் ஜம்ப் பண்ணிகிட்டே இருந்தா. சரி இறங்குவா இறங்குவான்னு நானும் பார்க்குறேன், இறங்கவே இல்லை. சரி கொஞ்ச நேரம் சரி பிரதீக்ஷா விளையாட வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவளை கூப்பிட்டேன். அப்புறம் அவள் ஓடி வந்தா.
ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்களா, இது வந்துட்டு இன்லபிகாவை குதிக்கிற பார்த்தா எனக்கு ஜாலியாக இருந்துச்சு. பார்த்தீங்கன்னா இன்லபிகா வந்துட்டு குட்டியாக இருக்கிறதுனால அவளால் குதிக்க முடியுது. அப்புறம் நானும் ஒரு ஆசைக்கு போய் குதிக்கலான்னு சொல்லிட்டு ஆசைக்கு போய் ஒரு 2 ஜம்ப் பண்ணிட்டு வந்துட்டேன்.
அதுக்கப்புறம் நாங்கள் அப்படியே வாக்கிங் போனோம். சரி அடுத்தது என்ன கேம்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே போய்கிட்டே இருந்தோம்.
இடையில என்னடா இது ஏதோ லைட்டாக சத்தம் கேட்குற மாதிரி இருந்துச்சு. அவங்க ரொம்ப க்ரௌடாக இருந்துச்சு. போலீஸ்காரவங்களாம் வந்துட்டு இருந்தாங்க.
அப்பா நம்மளை விட்டு போட்டு எங்கேயோ போயிட்டாங்க.
ஆமாம், அப்போ எங்களை விட்டுட்டு தொலைஞ்சு போயிட்டாங்க ஏதோ திருவிழால.
நம்ம திருவிழாவில் தொலைஞ்ச மாதிரி நம்ம நின்றுருக்குறோம்.
அங்கேயும் இங்கேயும் ஃபுல்லாக க்ரௌட். அங்கே பாருங்க முன்னாடி என்னடா இது லைட்டாக சவுண்டு கேட்டுச்சா.
NCS Tamil BGM.
இது அங்கே வந்துட்டு பாட்டு பாடினாங்க நிறைய பேர். நானும் போகலான் இருந்தேன். ரொம்ப க்ரௌடாக இருந்தனால எங்களால் உள்ளேயே போக முடியல, நிறையவே இல்லை, நிறையவே போக முடியல.
NCS Tamil BGM.
அப்புறம் செம்ம க்ரௌடுங்க அங்கே வந்தீங்களா. நீங்களும் இங்கே கண்டிப்பாக வந்து நாய்க்குட்டி கூட வாக்கிங்கு கூட்டிகிட்டு வந்திருக்காங்க பார்த்தீங்களா.
நாய்க்குட்டி கூட வாக்கிங் கூட்டு
அப்புறம் நம்மளோட சப்ஸ்கிரைபர்ஸ்லாம் இங்கே தான் இருந்தாங்க. அவங்க கிட்ட ஜாலியாக பேசிட்டு நாங்கள் ஃபோட்டோ எடுத்துக்கிட்டு இருந்தோம். இன்லபிகா வந்துட்டு 4 o'clock எந்திரிச்ச உடனே அவள் செம்ம ஃப்ரெஷ்ஷாக இருந்து, இப்போ தான் ஃபஸ்ட் டைம் அவள் ஃப்ரெஷ்ஷாக இருந்திருக்கா. இல்லாட்டி நான் 4 மணிக்கு எந்திரிச்சு தூக்கத்தில் அலறுவா. இப்போ வெளியே போகலான்றால இது பண்ணால் சைக்கிள் ரேஸில் அங்கே வந்துட்டு வச்சுருந்தாங்க. பைக்கு சைக்கிள் ரேஸு அது இதுன்னு வச்சுருந்தாங்க. அப்புறம் நாங்கள் ஜாலியாக போயிட்டு இருந்தோம், நடந்து போயிட்டு வீடியோ எடுத்துட்டு.
மியூசிக்.
NCS Tamil BGM.
அப்புறம் அங்கே கயிறு விற்கிறாங்க.
அப்புறம் கயிறு வந்துட்டு இழுத்துட்டு இருந்தாங்க. அதுக்கு அவங்க கயிறு இழுக்கிறத பார்த்தோன்னே எனக்கு ரொம்ப ஜாலியாக இருந்துச்சு. அது ஏதோ சூப்பராக பண்ணாங்க கயிறை வச்சு, நல்லா இருந்துச்சு பார்க்குறக்கு. ஏமா ரொம்ப அவங்க பண்ணுறது பார்த்தா எனக்கும் பண்ண போல இருந்துச்சு.
ஆமாம்.
அப்புறம் என்னடா இது சவுண்டு அங்கிட்டு இங்கிட்டு டம் டம் சத்தம் கேட்குது.
ம்
உள்ளே போய் பார்த்தா ட்ரம்ஸ் அடிக்கிறாங்க. சரி
என்ன பண்ணுறா அந்த பையன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு
அது எப்படி பண்ணுறான்னு சொல்லிட்டு பார்த்தா சூப்பராகவே பண்ணுறான். அவன் நல்லாவே அடிச்சான். எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஆனால் எனக்கு தான்
கிளாஸ்க்கெலாம் போயிருப்பாங்க.
அப்புறம் நாங்கள் வந்துட்டு பலூன் வாங்கலாம்.
அப்புறம் நாய்க்குட்டி
நாய்க்குட்டியெல்லாம் போய் இங்கே எடுத்துகிட்டு வராங்க பாருங்க.
பாட்டி
நாயெல்லாம் எப்படி தான் கொஞ்சுறாங்கன்னு எனக்கு புரியலை. அப்புறம் பலூன் வந்துட்டு வாங்கலாம். சரி எல்லாருமே பலூன் வச்சு ஜாலியாக இருக்காங்க, சரி நம்மளும் பலூன் வாங்கலாம்னு சொல்லிட்டு அப்பாட்ட கேட்டோடனே பலூன் வாங்கினாங்க. நான் வந்துட்டு ஹார்ட், எனக்கு ரொம்ப ஹார்ட் பிடிக்கும்னால நான் வந்துட்டு ஹார்ட் ஷேப்லாம் வாங்கினேன். அவ இளபிக்கா வந்துட்டு எனக்கு சேமாக வேண்டாம், சரி நான் வேறு பலூன் வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவள் நார்மல் எடுத்துக்கிட்டா, நான் ஹார்ட் ஷேப்பில் எடுத்துக்கிட்டேன். எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. பெரிய கயிறாக இருந்துச்சு, எனக்கு ரொம்ப பிடிச்சிருச்சு. மேலே விட்டால் மேலே பறந்துரு போல, ஏன்னா அங்கே அவ்வளோ காற்றடிச்சிச்சு, க்ரௌடே இருந்துச்சு. எல்லாருமே வந்து பலூன் வாங்க ஆரம்பித்தாங்க. சரி அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பார்த்தீங்களா எவ்வளோ ஹைட்டான பலூன் நடந்துக்கிட்டு இருக்குன்னு அப்பா வந்துட்டு கையில் வந்துட்டு கட்டி விட்டாரு.
இங்கே பார்த்தீங்களா
கையில் கழட்டி விடுறாங்கன்னு பார்த்தா எனக்கு இல்லவிக்காக வந்துட்டு கையில் கட்டி விட்டு எனக்கு ட்ரெஸ்ஸில் கட்டி விட்டுட்டாங்க. எனக்கு ட்ரெஸ்ஸில் கட்டி விட்டுட்டு எனக்கு எல்லாருமே என்ன தான் பார்த்தாங்க. ஏன்னா எல்லாருமே கையில் கட்டி வச்சுருப்பாங்க, என்ன இவ மட்டும் ட்ரெஸ்ஸில் கட்டி வச்சுருக்கான்ட்டு பார்த்தாங்க எல்லாரும். அப்புறம் எங்கள் அப்பாவோட ஃப்ரெண்டு கூட திடீர்னு வந்திருந்தாங்க. அப்புறம் அவங்க அப்பா வந்துட்டு அவங்க கூட வந்துட்டு பேசிட்டு நடந்துட்டு இருந்தாங்க.
ஸ்டோரி
இவங்க வந்துட்டு ஸ்டோரிலாம் வந்துட்டு சொல்லிட்டு இருந்தாங்க. நாங்கள் வந்துட்டு ஸ்டோரிலாம் வந்துட்டு கேட்டோம். யார் வேணாலும் சொல்லலாம், ஆனால் நாங்கள் சொல்லலை.
இல்லை. சரி வேற ஏதாச்சும்
சரி வேறு ஏதாச்சும் கேம் விளையாடலாம்னு சொல்லிட்டு பார்த்தா இங்கே வந்துட்டு மெடிக்கல் கேம்ப் வந்துட்டு இங்கே வந்துட்டு வச்சுருந்தாங்க, சும்மா செக்கப் பண்ணுறதுக்கு.
அங்கே
ஆனால் நாங்கள் எங்கேயுமே அம்மா இது எதுக்குமா வச்சுருக்காங்க இந்த இடத்துல Happy Street?
இது வந்து யாருக்காச்சும் உடம்பு சரியில்லை, யாருக்காச்சும் எமர்ஜென்சி அப்படின்னா நம்ம வந்து ஹெல்ப் பண்ண, எப்படிலாம் நம்ம ஹெல்ப் பண்ணலாம், ஃபஸ்ட் எய்ட் எப்படி பண்ணலாம் அப்படின்னு சொல்லி அதுக்காக அவங்க வச்சுருக்குறாங்க.
எனக்கு இப்போதான் அது எதுக்குன்னு புரிஞ்சிச்சு.
புரிஞ்சிச்சா?
ம்.
அதுவும் ஒன்று யூஸ்ஃபுல் தானே, எல்லாருமே தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயம் தானே.
ஆமாம்மா
அதனால அப்படியே இருக்குது. பார்த்தியா எவ்வளோ க்ரௌடாக இருக்குதுன்னு.
ஆமாம்மா, செம க்ரௌடாக இருந்துச்சு. அப்புறம் நம்ம என்ட்ரன்ஸில் நிற்கும் போது எவ்வளோ க்ரௌடாக இருந்துச்சு.
அவ்வளோதான். அதுக்கப்புறம் பாரு பபுள்ஸ் போய் பிடிச்சிட்டு இருக்கிற நீ.
ஆமாம்மா, அங்கே பபுள்ஸ் எல்லாம் விட்டோன்னே ஆசையாக இருந்துச்சு.
அங்கே வேறு எவ்வளோ பபுள்ஸ் போயிட்டுருக்கு. ஆனால் வீடியோவில் தெரியல அந்த அளவுக்கு.
நான் ஆமாம், தெரியல கொஞ்சம்.
கொஞ்ச நாள்
ஃப்ரெண்ட்ஸ் யாரும் கோச்சிக்காதீங்க, நாங்கள் இது பபுள்ஸ் வந்துட்டு நல்லா தெரியல.
அப்புறம் நம்ம போய்கிட்டே இருந்தோம். சரி உன்னி அடுத்து என்ன கேம் இருக்குது அப்படின்னு பார்க்கலான்னு சொல்லிட்டு அப்படியே நம்ம போயிட்டு இருந்தோமா.
அங்கே வந்துட்டு சாண்டா கிறிஸ்மஸ் டைமில் வந்துட்டு யார் ரொம்ப முக்கியம்?
இங்கே கிறிஸ்மஸ்.
கிறிஸ்மஸ் தாத்தா.
ஏ கிறிஸ்மஸே முடிஞ்சிரி.
NCS Tamil BGM.
Balloon வந்துட்டு சூப்பராக இருந்துச்சு.
கிறிஸ்மஸ்
கிறிஸ்மஸ் ட்ரீலாம் இருந்துச்சு. பலூனை வச்சு ஆட்டிக்கிட்டு இருக்கோம்.
NCS Tamil BGM.
இல்லமிக்கா பலூன் வந்துட்டு பறந்து போயிடுச்சு.
என்னோடதும் மறந்து போச்சு. அடுத்து இவன் என்ன பண்ணுறா?
என்னது பாரு. அடுத்து இப்போ வந்துட்டு இது குட்டியாக ஸ்கூட்டர் இருந்துச்சு. இது எனக்கும் ஓட்டணும்னு ஆசை, ஆனால் எனக்கு ஓட்டவே தெரியல. இல்லமிக்கா அது சூப்பராக ஓட்டினா, அவள் ஓட்டிகிட்டு இருந்தா ஜாலியாக. நானும் அப்படியே சும்மா ஒரு ரவுண்டு போயிட்டு ஓட்டினேன். அப்புறம் நான் வந்துட்டு டைஸ் உருட்டினோம். இந்த டைஸ்லாம் வந்துட்டு உருட்டிட்டு எனக்கு எத்தனை விழுகுதோ நல்லா போய் நின்றுக்கிட்டேன். நம்பர் 3 விழுந்துருந்துச்சு. எனக்கு பாம்பு கடி மட்டும் வரக்கூடாது, எப்படியாச்சும் நான் போய் 100ல் போய் நின்னுன்னு நினச்சி எல்லாருமே வந்துட்டு சான்ஸ் எடுத்தாங்க.
எல்லாருமே விளையாண்டுருந்தோம்.
எல்லாருமே விளையாண்டாங்க ஜாலியாக. ஆனால் இவங்க முன்னாடி போவாங்கன்னு பார்த்தா யாரும் முன்னாடி போகிற மாதிரி தெரில. சும்மா டைஸை மட்டும் உருட்டிட்டு போகிறாங்க. யாருக்குமே ஸ்னேக் அண்ட் லேடர் விளையாட தெரியல. நான் பாருங்க நம்ம 6லேயே உட்காந்துக்கிட்டு இருக்கேன். கடைசியாக நான் மேலே இருந்து கீழே போயிட்டு இப்படி இங்கே வந்து விழுந்துட்டேனே, அச்சோ அச்சோ. அப்புறம் போயிட்டு மேலேயே போயிட்டே இருந்தோம்.
பாப்பா
எல்லாருமே ஆளுக்கு சான்ஸ் எடுத்துக்கிட்டாங்க.
திரும்பி.
ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் வந்துட்டு பார்த்தீங்கன்னா சாப்பீஸில் வந்துட்டு எழுதிட்டு இருந்தாங்க. சரி சாப்பீஸ் இருக்கு எல்லாரும் எழுதுறாங்கன்னு சொல்லிட்டு போய் சாப்பீஸ் இருக்கான்னு கேட்டால் சாப்பீஸ் இல்லையாமாங்க. நம்ம எழுதும் போது தான் எல்லாம் நடக்குமான்னு சொல்லிட்டு சரி நம்ம வேற ஏதாச்சும் காலி ஆயிரு போகுதுன்னு சொல்லிட்டு ஒரு சைக்கிள் டயரும் ஒரு குச்சி எடுத்து எல்லாருமே டயர் அடிக்கிறாங்க. ஏன் பாய்ஸ் மட்டும்தான் அடிக்கணுமா, நானும் ஒரு வீரக்காரி தான் சொல்லிட்டு நானும் போய் அடித்தேன். அல்லவிக்காக்கு வந்துட்டு டயரே வந்துட்டு கிடைக்கல. ஓடி போய் எடுத்துகிட்டு போய் எல்லாருமே ரேஸ் வச்சாங்க, டயர் ரேஸ். ஆனால் நான் தான் கீழே கீழே விடுறேன். எல்லாருமே எப்படி தான் பர்ஃபெக்டாக அடிக்கிறாங்கன்னு எனக்கு புரியலை. எல்லாருமே ஜாலியாக விளையாண்டாங்க. அப்புறம் அங்கே வந்துட்டு இது பை ரேஸ் வந்துட்டு வச்சாங்க. பை உங்களுக்கே தெரியும் 90 கிட்ஸ் கேமு.
ஜாக் ரேஸு.
அடுத்தது வந்துட்டு இட்லபிக்காவுக்கு ஆசையாக இருந்துச்சு, அவளும் வந்துட்டு அடித்தா. எல்லாருமே வந்துட்டு மூஞ்சில் டேட்டு போட்டுக்கிட்டாங்க. நாங்கள் வந்துட்டு போடலை. அப்புறம் இங்கே போனோடனே செம்ம ஹாப்பியாக இருந்துச்சு. அதுவும் அங்கே Happy Street ரெண்டுத்துக்குமே நான் ரைமிங் கண்டுபிடிச்சிருக்கேன்.
பாப்பா
பாப்பாவுக்கு வந்துட்டு அடிக்கவே தெரியல, கீழே கீழே விடுற. அப்புறம் பொம்பரை வேற இருந்துச்சு, 90 கிட்ஸ்க்கு ரொம்ப பிடிச்சது. அப்புறம் நானும் இல்லபிக்காவும் சூப்பராக என்ஜாய் பண்ணோம்.
இல்லவிக்கா, Happy Street எப்படி இருந்துச்சு?
நல்லா இருந்துச்சு.
அங்கே உனக்கு என்னென்னலாம் பிடிச்சிது ஹாப்பி ஸ்ட்ரீட்டில்?
ஜம்ப் அடி பிடிச்சிருக்கு.
ஜம்ப் பண்ணுறது பிடிச்சதா? வேற
வேற சைக்கிள் ஓட்டுறது பிடிச்சி,
சைக்கிள் ஓட்டுறது பிடிச்சதா? அப்புறம்
அப்புறம் கேக் பண்ணது அது பிடிச்சிருக்கு.
கிளம்பலாமா? டைம் ஆயிடுச்சு.
ஆஹா, தருமா வேணாம், இங்கே வரலாம்.
இங்கே விளையாடலாமா? நெக்ஸ்ட் வீக் வரலாம். நெக்ஸ்ட்டு சண்டே போடுவாங்க. அப்போ மாமா வரலாமா? ஓகே, பாய் சொல்லிடு.
ஆஹா, Okay bye.
NCS Tamil BGM.
Like பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, அது படுக்காம வெறிக்கா கேப் பண்ணுங்க. அதை படுக்க பாய்.